கார்த்திகை தீபத்தன்று எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும் தெரியுமா? தேவர்களுக்கும் சிவபெருமானும் தமது ஜோதி ரூபத்தில் அருள் கூர்ந்த நாளாகவே திருக்கார்த்திகை தீப திருநாள் சிறப்பிக்கப்படுகிறது. திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்படும் தருணத்தை தரிசித்த பிறகே வீடுகளில் விளக்கேற்றுவது மிக புனிதமானதாக கருதப்படுகிறது. பொதுவாக இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுவது அவசியமான பரம்பரையாக சொல்லப்படுகிறது. அதற்கு மேல் ஐம்பது, நூறு எத்தனை வேண்டுமானாலும் ஏற்றலாம். முதலில் வீட்டின் வாசலில் அழகான கோலம் போட்டு அதில் ஐந்து விளக்குகள் ஏற்ற வேண்டும். வீட்டின் முற்றத்தில் நான்கு விளக்குகள், திண்ணையில் நான்கு விளக்குகள், மாடக்குழியில் இரண்டு விளக்குகள், நிலைப்படியில் இரண்டு விளக்குகள், நடையேடு கோரிடார் பகுதியில் இரண்டு விளக்குகள், சமையல் அறையில் ஒரு விளக்கு, வீட்டின் பின்புறத்தில் நான்கு விளக்குகள், சாமி படத்திற்கு கீழே இரண்டு விளக்குகள், வீட்டின் வெளியே ஏம தீபம் ஒன்று. இவை சேர்ந்து மொத்தம் இருபத்தி ஏழு விளக்குகள் ஆகின்றன. இந்த இருபத்தி ஏழு விளக்குகள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும். இவ்வாறு வழிபட்டு விளக்கேற்றுபவர்களுக்கு வீடு நிரம்ப நன்மைகள், சௌகரியங்கள், சமாதானம் பெருகும் என்று ஸ்தல புராணங்கள் கூறுகின்றன.